வணக்கம். மண்ணெல்லாம் பொன்விளைந்து மக்களெல்லாம் பொன் குவித்து போற்றி திகழும் இந்த மணிபுரி நாட்டை மணிமாற மன்னன் மணிமாற மன்னன் என்று அறநெறி தவறாமல் அரசாட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே காவலன்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க. வாழ்கவே, வாழ்கவே. வா வந்தாய், வா வந்தாய். ஏடா பூசணிக்கா.
மாலை எது கொண்டு வந்தீங்க?
ஐயா கழுத்துல போட்டுதா?
யாரு கழுத்துல?
ஐயா காலை கட்டி போகுது. மால்ல பாம்பு வைக்கிறாங்களா? ஓ
என்னுடைய நாட்டில் பாம்பு வைக்கிறாங்களா?
ஆமாமா, எல்லா நாட்டிலையும் வைக்கிறாங்க பாம்பு. அடி வைக்கிறது கூட அடியில வைக்கிறாங்க, மறைமுகமா வைக்கிறான். அந்த பாம்போல நான் உனக்கு போடல இந்த மாலையில.
போட்டா
நீ
சைலண்ட் சைலண்ட் லைன் வந்து வா. அளவில்லாத சந்தோஷம்.
சால சால சால
ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
சரி,
ஒரு நகரம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்கிறீங்க?
எப்படி எப்படி எப்படி
முதலில் கட்ட வேண்டும்.
என்னது?
ஒயின் ஷாப் கட்டணும்,
அடையாறு வாங்கி கட்டணும். இரண்டாவது வெட்ட வேண்டும்.
மூணு பழம் வெட்டணும்.
அடுத்து மூன்றாவது வைக்க வேண்டும்.
நான் வெட்டி கம்முனு அந்த பழத்தை தூக்கி வச்சு மண்ணை போடணும்.
ஏய்,
நான் ரெடியாகிறேன்.
முடிஞ்சு போட்டோம்.
மண்ண பொண்ண கடை ஏறி வந்துருவாரு.
என்ன பண்ண அப்படி வச்சிடலாம்.
ஏசி புடு.
அப்படின்னு நான் பொருள். கோவில் இல்லாமல் ஊரில் குடியிருக்க கூடாது என்று பெரியோர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆமாங்க ஆமாங்க,
அதை பார்த்தியாடா? அழகான ஆலயம் கோவில் ஒன்று கட்ட வேண்டும்.
கட்ட வேண்டும்.
முதல் கட்ட வேண்டும்.
சரி,
இரண்டாவது நீர்வளம், நிலவளம், குடிவளம்.
குடி வளம் தான் பேசிட்டு போய்கிட்டே இருக்குது.
நான் அந்த குடி சொல்ற.
வேற என்ன குடி?
நீர்வளம் பெருகினால் நிலவளம் பெருகும். நிலவளம் பெருகினால் மக்கள் குடிவளம் பெருகும். குடிவளம் பெருகினால் மன்னன் நான் கோலோச்சி வாழ முடியும்.
ஆமாங்க
மேல மேல.
வாங்க போங்க.
ஆகையினால் நீர் தேங்குவதற்காக குளம் ஒன்று வெட்ட வேண்டும்.
சரி சரி.
மூன்றாவது, இந்த பார்த்தீரா, இப்படி ஒரு நிகழ்தர மரங்களை வைக்க வேண்டும். இது மூன்று அமைந்திருந்தால் இந்த நாட்டிற்கும் இந்த கிராமத்திற்கும் எந்தவித குறையுமே வராது.
இருந்தால் அவங்க
அப்படி நமது நாட்டில் ஏதாவது குறை இருக்கிறதா?
குறை என்று பார்த்தால் குறை என்பதே இல்லைங்க.
அப்படி குறை இருந்தால்
குறையிருந்தால் உரைப்பி குலமதியால், குறையிருந்தால் உரைப்பி, குறையிருந்தால் உரைப்பி.
நிலைபெறும் மன்னர் ஆண்டு நீதித்தவர் ராமலி,
நிலை பெறும் மன்னர் ஆண்ட நீதி தவறாமலே.
நிலைபெறும் மன்னர் ஆண்டு நீதித்தவர் ராமலே, ஏழையினர் கலந்து ஒரு குறை தீர்க்க.
குறையிருந்தால் உரைப்பி குலமதியால், குறையிருந்தால் உரைப்பே குலமதியால், குறையிருந்தால் உரைப்பி.
நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லையே.
குறை என்பதே இல்லைங்க.
ஆறுகால பூஜை, அன்னை நைவேத்தியம்.
காலை மாலை தவறாம நடக்குதுங்க.
இதை கேட்டவுடனே எனக்கு அளவில்லாத சந்தோஷம்.
அப்படியே அப்படியே
இதை அதோட விடு. அன்பே, திருமணம் நடந்து சில ஆண்டுகால உருண்டோடியது. மூன்று செல்வங்கள் பிறந்தன.
அடடே,
3 பேரு.
ஆமாண்டா,
ஏய், ஆள் இப்படி இந்த மூணு சூட்டுக்கிறாரு பாருடா.
யார் யாரு? ஐயா சாமாத்தியம்
ஏய், எல்லாம் ஆண்டவன் செயல்தான்.
கடவுள்
இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. மூத்தவன் பெயர் உத்தமன், இளையவன் பெயர் தத்துவன்.
உத்தம
தத்துவன்
என்னுடைய மகள் முத்தழகி, முத்து அழகி.
என்னது மொத்த அழகு அங்கதான். முத்தழகு.
என்னுடைய மகன் இருவருமே அயல்நாடு சென்றிருக்கின்றார்கள், பெரிய பட்டப்படி படிக்க. என்னுடைய மகள் கலாச்சாரிக்கு சென்றிருக்கின்றால். அதற்கு முன்பே தளபதியாரை நான் அழைத்ததாக அழைத்தவர்கள் அரசபைக்கு.
ஆகட்டங்க.
வழக்கு மணிமலமைச்சர் மணிவண்டு கருமர சாருண்டு அண்ணங்கள் ஆடி வரும் ஆவிகள் உண்டு, போது வண்ணங்கள் பாடுகிற காவியம் உண்டு. இந்த மணிமர நாட்டை ஆண்டு வரும் மணிமாற மன்னனுக்கு பல தளபதியாக விஷக்கொடி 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 என்று பெயர் பெற்று வந்தது. ஏய் யாராவதுங்க
பயத்தை நான் சாப்பிட்டு கொடுத்தா கொட்டை இருக்கிற டேஸ்ட் தெரியுமா உனக்கு? கொட்டை சப்பி பாருங்க,
பயத்தை சாப்பிடுறாங்க. என்ன சாப்பிட்டு பாரு, என்ன சாப்பிட்டு பாரு.
வாயில வச்சு சப்பணும்.
ஏய்
மூடின.
ஏய், எனக்கு முன்பதாக வாயால் பணி காத்திருக்கக்கூடியவன் என்ன காலதாமதம்?
ஓ ஐயா, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்தேன்.
என்ன ஆச்சு?
வர வழியில ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ஒரு 10,000 ரூபாய் வந்து கடன் வாங்கினேன்.
கடை கொடுத்து திருப்பி கேக்குறாயா?
ஏண்டா முறைதானே கடை கொடுத்து கேட்காம என்ன செய்வான்?
என்ன இருந்தா தானே நான் கொடுக்க முடியும்.
இல்லாத கண்ணாடி வாங்குற.
என் கையில இருந்தா நான் அவனால போய் பணம் வாங்கினேன்.
அப்புறம் என்னாச்சு?
அவனுக்கு தெரியாத அந்த கம்பெனி வாங்கணும் புண்ணியவான்
என்ன ஆச்சு?
புடிவாதமாகறான். 10 வருஷம் ஆகி போச்சாடா. டேய் எப்படா கொடுப்பாரு? வட்டி கொடுப்பாரு, முதல்ல கொடுக்குற கம்பெனி வயிற்று என்ன சொல்ற? டேய் உனதானே மூஞ்சி பாடுறான் மூஞ்சே. அவன் கேட்கறான் என்ன, 10 வருஷம் ஆகி போச்சாடா, 10,000 வாங்கி போய் வட்டி வாங்குது முதலாவது எப்படா கொடுப்பாருன்னு கேட்கறான்.
கேட்டதுக்கு என்ன பதில் சொன்ன?
ஐயா இந்த காலத்துல கடை வாங்கினா பார் அவன் கண்ணே கலங்காது, கடன் கொடுத்தான் பார் அண்ணா அடிக்கும் கலங்கணும்.
வாங்கினவன் கண்ணு கலங்காதான், கொடுத்தோம் கண்ணு கலங்கி தான் அவளை பாவம்.
ஆமா ஆமா, எப்போ வரும் எப்போ வரும் ஏதாவது காது நடக்கணும். இன்னைக்கு போங்க நாளை காலங்காலத்துல வாங்கி சொல்லிட்டேன்.
சொல்லிட்ட ஏண்டா
எனக்கு தான் தூக்கம் வரல. எப்போ வருவானா ஏதா வருவான தூக்கம் என்பதே வரல.
வரல?
ஒரு மம்டி ஒரு கடமார எடுத்துட்டு சுருகாடுக்கு போயிட்டேன்.
மத்தி எது மாதிரி சுருகாடு எது மாதிரி
கடங்காரனா எடுத்து போய் சுருகாடு தான் சமாளிக்கணும்.
எப்படி?
4 பள்ளம் வெட்டினா ஒரு பழத்துல எவனோ தலையில்லாத பச்சுக்கிறானுங்க. 3 பழத்துல 3 மண்டுவாடி கட்சிட்டு நேரா எடுத்துட்டு வந்தா எங்க வீடு 4 முதல்ல சதுரம் கட்டு வீடுங்க. சதுரம் கட்டு வீடு. ஒரு மண்டுவாட்டை இங்க தொங்க விட்டேன், ஒரு மண்டுவாட்டை இங்க வச்சு விட்டேன், ஒரு மண்டுவாட்டை இங்க கட்டி விட்டேன், ஒரு மூளை காலியா விட்டுக்கிறேன். ஒரு மூளை காலியா விட்டுக்கிறேன். வீட்டுல ஒரு மொக்க கத்தி மொக்க
மொக்க
எங்க பாட்டை முப்பாட்டம் கட்டி மொக்க கத்தி பாஜிபில் உட்காந்து தீட்டிக்கிற 10,000 ரூபாய் கடங்காரன் வேக வேகமா வரான். எப்படியோ பணம் கொடுத்துருவான் பையன். அப்படி வந்தவன் நேரா என் வீட்டை சுத்தி சுத்தி சுத்தி
எதுக்கு?
என்னடா பையா வீடு புள்ள மண்ணோட தொகுதி என்ன பார்த்து கேக்குறான். அதுக்கு நான் சொன்னேன், தோ தொங்குது பார், இது வந்து எங்க பாட்டனு கடை குத்து வந்தால.
என்ன சொன்ன?
தோ தொங்குது பார், இது எங்க அப்பனு கடை குத்து வந்தால. அதோ தொங்குது பார், இது எங்க மாமனார் கடை குத்து வந்தால. அந்த மூளை காலியாகுதுன்னு கத்தி தீட்டான் பார். அடே நம்ம தலை தான் அந்த மூலையில தொங்க போது தெரிஞ்சு அவன் ஓடியே போட்டான் பாரு.
கடை கொடுத்தவன் வந்து கடை கேட்கிறான். மண்ணு வண்டி 4 பக்கம் 3 பக்கம் வச்சுட்டு ஒண்ணு காலியா இருக்குது. அதை பார்த்து நான் பயந்து போக என்ன செய்வான்?
இப்போ 20,000 கூட உன் தலையை தொங்கட்டுறேன்.
ஏன் தலை காலத்தை விட கட்டுக்கதை கட்டுறேன்.
ஓ
நீ வந்துட்ட எங்க காட்டு பண்ணி
நான் வந்து பாரு.
சலோமியா உண்ட கறி உடும்பு கருவாடுடா.
வாழ மீனை காணுடா. டேய் டிரைவர் போட்ட உன் வாயிலையும் ஆடா போடா உங்க அம்மா தெவடியா பையன். அட உங்க அம்மா சாரி.
ஏய் ஏய் ஏய், என்னடா கேட்டா?
ஓ, உன்னை என்ன கேட்டா தேவடியா பையன் கேட்டு போறான்.
என்ன கேட்டா?
தேவடியா பையன் கேட்டு வாங்குறான் அவன். எங்க பையன் இல்லையாப்பா?
ஏய்
பையன்ப்பா.
ஏய் ஏய் ஏய்,
ஏ செல்வா, செல்வா
அட போட்டா தெவடியா பையன்,
இல்லன்னு கேட்ட.
தெவடியா பையன் கேட்டேன். உம்மள வாய தந்தா உம்மள வாயில ஒரு பல்லு இருக்காது.
ஏற்கனவே 3 புள்ள ஓட்டி வாயில் போட்டுனேன்.
ராஜனு நல்லா கேளுங்க.
ம்
அவன் வாயில வச்சுனா
என்ன வேலையாப்பா வச்சா?
ஏய் ஏய்டா,
இல்ல உங்க அம்மா தாலி அத்தனா அடங்கம்மா.
ஏய், தாலி அத்தாண்டா குடுறா, செலவுக்கு இல்லடா.
நல்லா கேளுங்க. நான் மாடா மச்சுனா உங்க அம்மாடா அவன் ஜவுத்துக்கு போட்டு அடிக்கிறான்.
அதானே கேளு.
ஏய் என்னாச்சா? டேய் ஆடா உங்க போட்டா என்னாச்சா?
யார்?
ஏய், அவரு பொட்ட கிடையாடா, கடாடா அவரு.
ஏய் பட்டங்களே கடாடா.
வந்தவன் அவங்க அவன் அடிங்க.
இந்த பாரு, நீ எப்ப நீ என்ன அச்சியோ நான் சரி நாடாட வரல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் ஏய், அடிச்சதுனால ஆட்டால வர மாட்டியா?
டேய் வாரமாட போடா, முடியாது.
வர. ஏய், இந்த வேலையை விட்டா வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
அட அப்பா, இது பெரிய கவர்மெண்ட் உத்தியோகம். இதை விட்டா வேற வேற என்ன தெரியும்? டேய் ஓடிதானே, டேய் நாதாரு, டேய் புறம்போக்கு, டேய் போன வாங்கி பையன்.
ஏய், ஆடா டேய், போண்டா வாங்கி சாப்பிட்டு துடு விடுவாங்க வந்த பையனா அவன்.
அவன்தான்.
கல்லு மூடி செங்கல் வச்சுங்கடா.
பரிதாபப்பட்டு பசி அடைக்கிறீங்க. நீ 20 ரூபாய் சாப்பிட்ட, இவன் 15 ரூபாய் சாப்பிட்டா.
ஆ ஆ
பாவம் வயசானது. அந்த ஆயா பார்த்து என்னப்பா காசு கொடுக்கா போச்சு. நான் பரிதாபப்பட்டு கொடுத்தா நானே போட வைக்கணும். டேய், வந்து
இங்க பாரு, கிட்ட போகாத, வேகாது கல்லு.
இரு, நான் எவ்வளோ சாப்பிட்டேன்?
20 ரூபாய் சாப்பிட்டேன்.
நான் 20 ரூபா சாப்பிட்டேன். அவரு 5 ரூபா சாப்பிட்டாரு. நீ பீ துண்ணியா?
ஏய், விரும்பி சாப்பிடுவாரு. காஞ்சி போச்சா தான் ஒரு முருங்கை இருக்கும்.
ஆடா சொல்ல.
இந்த பாரு, நல்லா கேளுங்க. இந்த வேலைலாம் ஐயாவுக்கு நிறைய வேலை இருக்குது.
ஏய், இந்த வேலையெல்லாம் என்ன வேலை ஐயாவுக்கு?
நிறைய வேலை இருக்குது. எனக்குன்னு நாடு, என் மக்கள், ஐயா நான் தனிமையில் வாழ்வேன்.
ஐயா எப்படி தனிமையில் வாழ்வார்?
நான் சாராயம் காய்ச்சி போய்ப்பேன்.
முகத்தை சொல்லிக்கிறேன் ஆண்டவன்.
என்ன ஏன் முடிஞ்சு நாடாப்பா?
ஏய், சாராயமா குழப்பாது தொழிலாது.
ஆமா. ஏன்னா ஆமா. ஓ ஆ
ஏய், அந்த வேலை செய்த மகனை காவல்துறை போலீஸ் வந்து கையில விலங்க போட்டு தெரு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சுட்டு போவாங்க.
ஆ அவன் காலை புடிச்சு போவான், நீ புடிச்சு விடுவா.
ஓ, ஜக்குக்குது பாரு, உள்ள இருக்குது பாரு ஜக்கு.
பயமா இருக்குடா கிட்ட போறதுக்கு.
இந்தப்பா நல்லா கேளுங்க.
ஏற்கனவே சும்மா நேற்று அப்படின்னா அப்படியே ஒரு 3 பல்லு கொட்டி போச்சு.
நான் என்ன பண்றதுப்பா? நல்லா கேளு. இந்த பாரு, நீ கூத்தாட போகாத. என்ன விடுவா?
நானே
உங்கத்த ஆடுகைனா அலையிற, கோழிக்கைனா பீராயிர, சாம்பார் ரசம் ஊர் உள்ள சாப்பாடுக்கே வரமாட்டேன்றேன்.
நான்
நேற்று சாம்பார் வாபான்னு கூப்பிட்றேன், எனக்கு உடம்பு சரியில்லை, உங்க அம்மா தாலி இறக்குதா?
சாப்பாடு, ஏய், சாப்பாடு உள்ள வந்து இறங்கி போய்க்குது.
இந்த பாரு, என்ன விடுவா? நான் உனக்கு கடை வச்சு தரேன்.
நீ எனக்கு என்ன கடப்பா?
ஆமா ஆமா. எந்த சாராயக்கார உன்னோட சாகராக்கார எந்த ஊட்டத்து உம்மால உன்னை நக்கத்து.
ஏய்,
ஏண்டா டேய், போய் போய் நக்கிற வேலையா விட்டுக்கிற ஐயாவுக்கு பிரமாதமா நக்குவார்.
ஆமா ஆமா. டேய், நான் வரல போறேன்.
ஏய், அண்டாடா அண்டாடா, பெரிய மனுஷன் ரெண்டு பேரும் நீங்க தான் சாட்சி.
நானா வர முடியாதா? வர முடியாது.
ஆமா ஆமா சொல்லு.
8 கட்டு 50,000 50,000 8 கட்டு 4 லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
சைலண்ட். ஆ ஆமா.
என் பணத்தை இப்படி விசிறி போட்டு போறீங்க.
எவ்வளோ கொடுத்தா?
4 லட்சம்.
4 லட்சமா? இந்த 4 லட்சம் யார் அம்மாவோ?
ஏய், வயிற்ற பணம்.
யார் பணம்? யார் பணம்?
யாரம்மா?
வயசு பணம்.
ஏன் பணம்டா?
காது கேட்கல. ஓ சத்தியமா நான் இல்லைன்னு சொல்லியே நீ ஊமணும்.
ஏய், ஏன் பணம்?
எப்படா வர சொல்ற?
இப்பதான் சொல்லலாம்.
நின்னுங்கிறியே, திருட முடிக்கிற மாதிரி மூச்சுங்கிறியே, எப்படா வர சொன்ன கேட்டா நான் அனுப்ப முடியும்.
அதனால போய் எப்படா சொல்ற ஊம்பல்
ஐயா ஐயா, டேய், ஒரு நேரத்துல சேர்ந்துருந்தாரு, இப்ப சேர்ந்து கிடையாது.
ஏங்க என்ன செய்தார் ஒரு நேரத்துல? ஏய், உங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வச்சு கொடுத்தது அவனுக்கு பணம் கொடுத்ததுனால வட்டிக்கு என்ன சொல்ற?
நீ சொல்ல, நீ சொல்ல.
வட்டிக்கு என் பணம்டா.
ஊமணும்,
ஏய்,
சத்தியமா ஊமணும். எங்கம்மா ஏன் போனோம்? ஏன் மணிடா போது?
பையன் அவன் சொல்றது உனக்கு புரியலையா? சொல்லுங்க. ஏன் பணம் எவ்வளவு ஈட்டா போகுது? டாட்டா சொன்னா பணம்.
ஐயா ஊமணும்.
உன் பணம்.
ஏய், ஒண்ணு மட்டும் இல்லை, தயவு செய்து.
சரி, 4 லட்ச ரூபா கொடுத்தேன். 4 லட்சம் யாக்கில கொடுத்தேன்.
டேய், உன்னை நம்பாம உன் பொண்டாட்டி எனக்கு கொடுத்தேன்.
யாக்கில கொடுத்தேன். ஆ என் முன்னாடி தானே கொடுத்தேன்.
ஆமா.
என் முன்னாடி வச்சு ஆதார போட்டேன்.
ஏய் ஏய்,
போடா. ஆ
ஏய், பணம் வாங்கின உன் பொண்டாட்டியா?
உன் பொண்டாட்டி வேணாண்டா, பணம் கொடுத்தா பாரு, அவன் பொண்டாட்டி தள்ளிடான்.
வா வாடவே வேணாம்.
ஏண்டா
அவன் முன்னாடி எத்தனை இருக்குது? அவன் முன்னாடி எப்படி இருக்குது?
எப்படிங்க அது வேணாண்டா, பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டி போய் விடுறான்.
என் முன்னாடி நடக்குது.
சரி அடிமாடியே
டேய், ஏதோ தப்பு நடந்து போச்சு, இனிமேல் அடிக்க மாட்டேன் பாப்பா.
அடிமாடாமா நல்ல பையன் ஏன்னா வயிற்று சோறு பண்றாங்க.
அப்ப என்ன அப்படிங்கிறான்?
அவன் பீத்துங்கிறான்.
யார பார்த்து என்ன கேள்வி
மேலே தர்றா.
சொல்றியா?
அப்பா
எங்க உழுகிற
நான் புளிமாய புளிமாய விடுகிறேன்.
ஒளி மரமா? ஆமா, நீ உழுகிற அது யாரு பொறுக்கத்த?
மம்மன் அனுப்பு, கூறி வச்சு வாரி முடுவான்.
ஐயா மன்னர் எதிர்பார்த்துக்கிறார், அவனோட காத்துக்கிறார்.
அட பாருங்க, வாங்கடா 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 வாங்கடா.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார்.
அவன் வருகிறான், அவன் வருகிறான்.
என்னத்த பொறுக்கிறான்?
அடங்கம்மா போட்ட ரொம்ப அதிகமாடா பாரு.
டேய், வாய் மூடுறா, வாய் மூடுறா.
ஏய் யாரா அவரு?
யார் தெரியுமா?
யார் அவரு?
இவன் தான் பட்டாசு பாலு.
பாருடா, சிரிப்பு பாருடா.
டேய், பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன் உன்னை.
சத்தியமா நீ ஆட்டாட வேற யாரும் ஆட்ட போறாங்க?
என்ன சொல்ற? என்னடா சொல்ற?
பாராட்டு
இந்த இப்ப ஆடணும் நீ தான். பாராட்டு பாராட்டு. ஏன் பட்டாசு பாலு?
பட்டாசு பாலா போடாயம்.
புண்ணாக்கு புண்ணாக்கு.
புண்ணாக்கு புண்ணாக்கு.
அது மட்டுமா? இவதான் சனி சாக்கடை.
சாகரியா அதான் வந்து ஒரே நாத்தடிக்குதான்.
அட பாவி, ஒழுங்கா சொல்றா.
சனி சாக்கடை.
ஏய், ஒழுங்கா சொல்லு.
சனிய சாக்கடை.
அறிவு இல்லாத பேசாத, ஒழுங்கா சொல்லு.
ரொம்ப ஆச்சு மாட்டா.
எவன்டா
அவன் சனி சாக்கடை.
ஆடே? ஏய், ஒரு வரமான இல்லை. நாடு வார்த்தை நல்லவரே, உலகம் போட்டு உத்தமரே, மக்கள் போட்டு மாவீரன்னு படைத்தளபதி வணக்கம்.
வாழ்க.
அழைத்த காரணம்
நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கின்றதா?
மன்னா, நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால் குறையே காண முடியாது.
சந்தோஷம். ஆமா, அனுதினமும் அரசவைக்கு வரும்பொழுது ஏதாவது ஒரு நற்செய்தியை நீங்கள் கொண்டு வருவீர்கள்.
சந்தோஷமான நற்செய்தி, உலக மகன் உத்தமன் இருக்கிறார்.
அப்படி என்ன செய்தி?
நம்ம உத்தமன்
அவன் அயல்நாடு சென்றிருக்கின்றான்.
அயல் நாட்டில் பட்ட படிப்பை முடித்துவிட்டு நம்முடைய தாயக வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
சபாஷ் சபாஷ் சபாஷ். தளபதியாரே, அதை படிப்பை முடித்துவிட்டு என்னுடைய மகன் தாயகம் வருகிறான் என்றால் முதல் வரவேற்பு உணதா இருக்க வேண்டும்.
சொல்லுங்க. எப்படி?
அது மட்டுமில்லை, மாவிலை தோரணம் வீதியில் அசைந்தாட, விழாக்கான மக்கள் மன மகிழ்ச்சியால் துள்ளி விளையாட, நமது நாடே ஒரு குதூகலமாக காட்சியளிக்க வேண்டும். முதல் மரியாதை மாலை மரியாதையுடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும். புறப்படு.
புறப்படுங்க.